ஒரு ராசி கட்டத்துக்கு 12 கட்டம் இருப்பதாக ஜோதிட ஆய்வு கூறுது குழந்தைங்களா. ஒரு ராசி கட்டத்துக்கு 12 அறைகள் இருக்குது. சூரிய மண்டலத்தில் உண்டான ராசி கட்டத்தில் 12 அறைகள் உள்ளது. அந்த 12 அறைகளில் ஒரு அறைக்கு ஒரு மூச்சு விடுங்க. என்ன மூச்சு? எவ்வளவு நேரம் சின்முத்திரையில் உட்காந்துக்கோங்க. எல்லாரும் சின்முத்திரையில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டிங்களா? அங்கே பாருங்கள், கையை வந்து இப்படி இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கப் சைஸுக்கு லைட்டாக வளைச்சிக்கோங்க. இப்போ நாம் வந்து எனக்கு நோய் இருக்குது, பேய் இருக்குது, என்னமோ ஒன்று இருக்குது, இருந்துட்டு போட்டோம். நோயோ பேயோ என்னவோ ஒன்று இருந்துட்டு போட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இந்த இது மட்டும் சரியாக இருந்தால் தான், இந்த ரவுண்டு வந்து சரியாக இருந்தால் தான் நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம்னு அர்த்தம். இல்லாட்டி சும்மா இப்படியெல்லாம் வச்சா அது முத்திரை வேலை செய்யாது குழந்தைங்களா. இது உள்ள ஒரு ரவுண்டு இருக்கிற மாதிரி அது மாதிரி வச்சுக்கோங்க. சரியாம்மா? இங்கே பாருங்கள், அது மாதிரி. இப்போ நீங்கள் தொடக்கி உள்பகுதியில் கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் ஒரு தடவை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ராசி கட்டத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ 3 முறையோ ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை பதஞ்சலி வியாக்கிரபாதர் 2 பேரும் தான் உள்ளத்துக்குள்ளே இறை நடனத்தை கண்டவர்கள். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டிங்களா? இப்போ இதை வச்சு இப்போ பதஞ்சலி நம்ம இது சொல்கிறேன். பிரிஜீவோம் ஸ்ரீம் பதஞ்சலி வியாக்ரபாதாய வசிய சிவ ஓம். பிரிஜீவோம் ஸ்ரீம் பதஞ்சலி வியாக்ரபாதாய வசிய சிவ ஓம். இப்போ ஒரு கட்டம் 2 மந்திரமோ 3 மந்திரமோ சங்கல்பம் பண்ணிக்கோங்க. 12 கட்டம் உள்ளது நம்மளுடைய அறைகளில். இந்த 12 கட்டத்துக்கும் 2 முறை சொல்லணும், 24 மந்திரம் சொல்லணும். 3 முறை சொல்லணும், 36 மந்திரம் சொல்லணும். புரிஞ்சா குழந்தைங்களா? கையை நேராக வச்சுட்டு இப்படி சொல்லிவிட்டு ஒரு 12 மூச்சு, ஒரு கட்டத்துக்கு ஒரு மூச்சு வீதம். உங்களால் எவ்வளவு மூச்சை கும்பிக்க முடியுமோ அவ்வளோ கும்பிங்க குழந்தைங்களா. அங்கே பாருங்கள், இதே சின்முத்திரையில் வச்சுட்டு இப்போ நான் கும்பிச்சு காமிக்கிறேன். இப்போ மூச்சை வந்து மிக ஆழமாக உள்ளிழுக்கிறீங்க. மிக ஆழமாக உள்ளிழுக்கிறீங்க.
இப்போ எவ்வளவு மிக ஆழமாக நான் உள்ளே இழுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், மூச்சை வெளியே விடலை. எவ்வளவு நேரம் உங்களால் கும்பிக்க முடியுதோ, இத்தனை மணி நேரம், இத்தனை நிமிஷம், 12 எண்ணிக்கை வரைக்கும், 24 எண்ணிக்கை, 36, எதுவுமே வேண்டாம். உங்கள் உடம்பு எவ்வளவு தாக்கு பிடிக்குமோ அவ்வளோ நேரம் அதில் நில்லுங்க குழந்தைங்களா. என்னால் எதையுமே விட முடியலப்பா, எனக்கு என்ன செய்ததுன்னு தெரியல. தீதி நினைக்கும் பாவிகட்கும் செய்தாய் கருணை எனத் தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் வந்து நிற்கின்றேன். எல்லாருக்கும் நீ கருணை செய்தேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க கண்ணு. நானும் வந்து உன் முன்னால் வந்து நிற்கிறேன், எனக்கும் நீ கருணை செஞ்சிட மாட்டியாங்கக்கூடிய நம்பிக்கையில். தீது நினைக்கும் பாவிகட்கும் செய்தாய் கருணை எனத் தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் வந்து நிற்கின்றேன். வளலே உந்தன் மனக்குறிப்பெரியேன். நீ என் அளவில் என்ன நினைக்கிற, யாது நினைத்தாய் எனக்கு தெரியல, நான் உன் வாசலில் வந்து நிற்கிறேன். அது மாதிரி நினச்சிக்கிட்டு குழந்தைங்களா மூச்சு ஆழமாக உள்ளே இழுக்கிறீங்க. அப்புறம் வந்து தம்பிச்சுக்கிறீங்க. தம்பிச்சுக்கிறீங்கன்னா மூச்சு வெளியே விட வேண்டாம். உங்களுக்கு இதில் எத்தனை பேர் புதிய அடியவர், எத்தனை பேர் பழைய அடியவர் எனக்கு தெரியல. மூச்சை உள்ளே இழுக்கிறீங்க, தம்பிச்சுக்க வேண்டாம் குழந்தைங்களா. அப்படியே நில்லுங்க, உள்ளுக்குள்ளேயே நில்லுங்க. எத்தனை எண்ண முடியும் உங்களால், எவ்வளோ மேக்சிமம் இயல்பாக சாதாரணமாக 25 எண்ணிக்கை வரைக்கும் எல்லாராலையும் முடியும். கொஞ்சம் ஆழமான பயிற்சி உடையவர்கள் 100 எண்ணிக்கை வரைக்கும் இருக்கலாம். நீங்கள் எவ்வளவு பயிற்சி உடையவர்கள் எனக்கு தெரியலை, பட் இருங்க. அது மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துடுங்க. உங்களால் இனிமேல் மூச்சு தாங்காது அப்படின்னு. ப்ரெஷர் பேஷண்ட்லாம் ரொம்ப இதுக்காக வேண்டி மூச்சை தம்பிக்கிறதில் ரொம்ப முயற்சி செய்ய வேண்டாம். கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முடிஞ்சிட்டு நிறுத்திக்கோங்க. ப்ரெஷர் பேஷண்ட்டு ஏனையோர் நல்லா உள்ளிழுங்க. உள்ளிழுத்துட்டு நில்லுங்க. 36 வரைக்கும் நிற்க முடியும்னு நான் நம்புகிறேன் உங்களை எல்லாருக்குமே. அது மாதிரி நின்றுட்டு வெளியே விட்டுருங்க. சரியா? வெளியே விட்ட பிறகு இப்போ இது ஒரு கட்டத்துக்கு 12 கட்டம் இருக்கதா சொன்னேன்னா, இது ஒரு கட்டத்துக்கு 12 கட்டத்துக்கு 12 தடவை பண்ணு. புரியுதா குழந்தைங்களா? 12 கட்டத்துக்கு 12 தடவை பண்ணுங்க. அப்போ 12 தடவையும் பண்ணி முடித்த பிறகு, இல்லை எனக்கு இது கொஞ்சம் மன அமைதியாக தெரியுது, என்னால் முடியும்னு தெரியுது, ஒரு கட்டத்துக்கு இன்னொரு கட்டத்துக்கு இன்னொரு தடவை மூச்சை தம்பிங்க. உள்ளுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் இறை நடனத்தை உடலுக்குள் கண்டவர்கள். இப்போ நீங்கள் வந்து இந்த முத்திரை, இந்த யோகம் இதெல்லாம் பயில்றீங்களா குழந்தைங்களா? திருமூலருக்கு எந்த பங்களிப்பு உண்டோ அதே பங்களிப்பு பதஞ்சலி வியாக்கிரபாதருக்கு உண்டு. சரியாம்மா? அவங்க வந்து அவ்வளவு ஆழமாக இந்த திருமூலர் திருமந்திரம் அந்த யோகத்தின் நுட்பத்தை உணர்ந்தவர்கள். உலகத்துக்கு உபகரிக்கணும் அப்படின்னு இறைவன் அவங்களுக்கு திருவுள்ள சம்மதம் பண்ணிட்டான். ஒவ்வொருடைய வினை பொசுங்கும் போதும் நன்றாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் குழந்தைகளா. ஒவ்வொருத்தருடைய வினை ஆற்றலும் பொசுங்கும் போது அந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அவைகள் பொசுங்கி போய் அதிலிருந்து உற்பத்திகளும் என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய் மாறி நின்று என்னை மயக்கிடும் மஞ்சப்புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோ. இந்த நமக்குள் எழு பரஞ்சோதி தான் அந்த பேரண்ட நாயகன், அந்த நடராஜமூர்த்தி, அந்த கனக சபாபதி, அந்த பொற்கூத்து, அந்த தில்லைக்கூத்து, அந்த சுந்தரக்கூத்து, பொன்னம்பலக்கூத்து எல்லாமாகவும் நின்று என்னுள் எழு பரஞ்சோதி. அவன் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை காம குரோத லோப மோக மத மாச்சரங்களை பொசுக்கி தள்ளிட்டு யோக வடிவாய் ஞான வடிவாய் நிறைநிலையாக நமக்குள் தோன்றும் அந்த அருள் அனுபவ நிலை தான் இந்த நடராஜமூர்த்தியோட திருக்கோலம். அதை உலகுக்கு உபகரித்தது பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும். அதன் மூலமாக தான் இன்றைக்கி நம்ம ஞானம்ங்கிறோம், யோகம்ங்கிறோம், வாசிங்கிறோம், பிராணாயாமங்கிறோம், என்னென்னமோ சொல்லிகிட்ருக்குறோம். இதுக்கு மூல காரணம் பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும். அப்போ நமக்கு இன்றைக்கி ஒரு நோய் வந்துருச்சு, நமக்கு எதையோ நிறைவேற்ற முடியலை, நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு, அங்கே வலிக்கு இங்கே வலிக்கு கூனை வலிக்கு, எனக்கு எதுவுமே எனக்கு செய்ய தெரியல சாமி, நீங்கள் செய்யுங்க, எனக்கு செய்ய வைங்க. நான் காலையில் ஒரு கட்டத்துக்கு 3 தடவை சொல்கிறேன் பதஞ்சலி வியாக்கிரபாத மந்திரத்தை. 12 கட்டத்துக்கு 36 தடவை சொல்கிறேன். 12 கட்டத்துக்கும் ஒரு தடவை கும்பிக்கிறேன். இப்போ 12 கும்பித்தலாச்சு. இதில் உங்களுக்கு ஒரு சுகப்பட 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 கண்ணு எங்கெல்லாம் நேரம் கிடைக்கும், எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்போதெல்லாம் நீங்கள் வந்து மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்போதெல்லாம் நீங்கள் கும்பிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வினையை பொசுக்க ஆரம்பிக்கிறீங்க. வினை கடிந்த பிறகு என்ன மிச்சம் இருக்கும்? அவன் தானே உள்ளெழு பரஞ்சோதி, அவன் தானே. அப்புறம் அவன் ஞான மயத்தை யோக மயத்தை அவன் தந்துட வேண்டியதானே. அப்போ யோக இயம நியமத்தில் மிக முக்கியமானது யோகம். யோகத்தில் மிக முக்கியமானது கனல். அதில் அகச்சூடு புறச்சூடுன்னு ரெண்டு உண்டு. அகச்சூடு என்ன பண்ணும்? பேரண்ட நாயகனை நமக்குள் உள்வாங்கி தரும். புறச்சூடு என்ன பண்ணும்? காமமாக, லோபமாக, மோகமாக, மதமாக, ஆச்சரியமாக நமக்குள் பொறாமை தீயாக அக்கினி ஜுவாலை எழுப்பி தேவையில்லாத கோபம், யார் மேலே வாயை திறந்தால் கோபம்தான். எதுக்கு கோவப்பட்டோம்? சிந்திக்கவும் மாட்டோம். ஏன்னா புறச்சூடு அதிகமாக இருக்கும்போது சிந்திக்க தோணாது குழந்தைங்கள. ஏம்மா அப்படி சத்தம் போட்டு பேசுகிற அப்படின்னு பிள்ளைங்க கேட்டால், உன் துருத்தியை ஒதுக்கிட்டு நீ போ, ப்ளோ your own trumpet. எப்படி சொல்லுவோம்? உன் துருத்தியை ஒதுக்கிட்டு நீ போ, என்கிட்ட வந்து பேசாத.
அப்புறம் அந்த ஒரு வீட்டில் ஒன்று இருந்துச்சுன்னா அதை அப்படியே அது கூனி குருவி போயிடும். ரெண்டு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் நட்டு கலண்டுருக்கு வாடா நம்ம போய் விளையாட போவோம். ரெண்டு இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று லாத்திட்டு போயிடும். இப்போ ஒன்று தானே வச்சுருக்கோம். அப்போ நாம் என்ன ஞான சூன்யத்தில் வளர்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிள்ளைகளையும் ஞான சூன்யமாக்கிறோம். நல்ல மூச்சு விட தெரியாதனால, நம்மளுடைய காமக்குரோதத்தை பொசுக்க தெரியாதனால, நம்மளுடைய வினையை கழிக்க தெரியாதனால, தானுங்கட்டு சந்திர புஷ்கரணியும் கெடுத்தான ஆண்டின்ற கதையாக நம்ம உடலையும் கெடுத்து என்வாயன்மெண்ட் இது எல்லாம் என்ன பண்ணும் குழந்தைங்கள, இந்த சுவரில் மூளை முக்குகள்லாம் இருக்குல்ல, அதில் போய் தங்கிரும். மூளை முடுக்குகளில் போய் இந்த கோபதாபங்கள் எல்லாமே தங்கிரும் குழந்தைங்களா. அங்கே போய் தங்கிருச்சுன்னா என்ன ஆகும், நம்ம இந்த ரூம்குள்ளே வரும்போது வெளியெல்லாம் நல்லா தான் இருந்தேன், வீட்டுக்குள்ளே வரும்போதே எனக்கு ஏதோ பண்ணுது. இவன் சொல்லுவான், வீட்டுக்குள்ளே வரும்போதே எனக்கு என்னமோ பண்ணுது அப்படிமா. நீ தானே அதை பண்ணி வச்சுட்டு போயிருக்க, ரெண்டு பேரும் ஆட்சியை இருந்து தான் பண்ணியிருக்கீங்க. காணா குறைக்கு இன்னொரு ஜென்ரேஷனை உற்பத்தி பண்ணி அதையும் கெடுத்துட்ருக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் பண்ணதுக்கு பிராயச்சித்தை நீங்கள் தான் தேடிக்கணும். நல்லா மூச்சா விடுங்க குழந்தைங்களா. எல்லாம் கிரக சாரங்களே. ஆமாம், அதுக்காக வேண்டி தான் இப்போ வந்து வருகின்ற 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை திரு அம்பல சக்கரம் என்னும் ஒரு சக்கரத்தில் நவக்கிரக ஜோதிகளை ஏற்றி இது என்ன பண்ணுது பாருங்கள். நீங்கள் ஒரு சைக்கிள் கண் இது. நீங்கள் இங்கேருந்து வீட்டிலேருந்து போகிறீங்க. ஏண்டி சாப்பாடு இட்லி சட்னி தானே கேட்டேன், நான் என்ன பெரிய வானத்தையாக பிளந்து கேட்டேன்? அது இட்லி மாவு புளிச்சு கிடக்கு, சட்னியில் உப்பு இல்லை, லுங்கு லுங்குன்னு. எல்லா நாளும் என்ன கம்ப்யூட்டரா என்னமோ பெருசாக வாய்கிழியே பேசுகிற. அங்கே கிரைண்டர் ரிப்பேர் ஆச்சு, 3 நாளாக நான் ரிப்பேர் பண்ண ரிப்பேர் பண்ணுங்க, நீ ஆளை கூட்டு வந்து பண்ண மாட்டாங்க. அடுத்து அங்கேருந்து வரும், இங்கேருந்து வரும், அங்கேருந்து வரும். வீட்டில் வெடிச்சிச்சோமா இங்கேருந்து நேரம் போனால் ஆட்டோக்காரங்கிட்ட போய் அவன் கொஞ்சம் ஓவர் டைமாக கேட்பான், இல்லாட்டி ஒரு 2 சுற்று அவன் சுற்றிடுவான், இல்லாட்டி யார் மேலே அடிச்சிடும். அவங்ககிட்ட போய் நாயே பேயன் வாயில் வராத வார்த்தையெல்லாம் பேசி அந்த லிங்க் அப்படியே தூக்கிட்டு போவோமா? பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஆஃபீஸ்லேயோ போய் ஏறுறோமா? அங்கே இருக்கிறவங்க பிடி, ஏன்டா இடிக்கிற, அவன் இடிபுடியில் தானே ஏற வேண்டி இருக்குது, ஏன் இடிக்கிற, இங்கே இடிக்கிற, இங்கே இடி, அந்த லிங்கம் அப்படியே தூக்கிட்டு போகிறோமா? அங்கே போய் ஆஃபீஸ்க்குள்ளே போனோடனே நம்ம தான் மேனேஜர்னு வச்சுக்கோங்க, கீழே ஆப்டமெல்லாம் என்னடா இன்றைக்கி பெரிய கடியாக கடிச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம நாயாயிரும் அவங்களுக்கு. அவன் கடிக்க கடி தாங்க முடியலையே, இப்போதைக்குள்ளே போயிடாது, அவன் கடிக்க கடி தாங்க முடியலை, அவன் நாயாயிட்டோமா? அப்புறம் அவன் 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 அப்படி அவன் போய் அவன் வீட்டில் போய் எத்தனை பேர் இன்றைக்கி ஒரு நாய் ஏறிச்சு பாரு வண்டியில், என்ன திட்டு திட்டுது ஆட்டோக்காரன், அந்த நாய்கிட்ட ஆப்பிட்டுக்கிட்டு நான் முழிக்க முடியும், சில்லறை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அவன் வந்த வரத்து அவன் போய் அவன் பொண்டாட்டிகிட்ட போய் கடிச்சு. எத்தனை பேருக்கு நம்ம வந்து இந்த எண்ண அலைகளை நம்ம வந்து பாஸ் பண்ணுறோம் குழந்தைங்களா. இந்த சுவர் சித்திரம் அத்தனையிலும் பாஸ் பண்ணி விட்டுறோம் குழந்தைங்களா. உங்களை அறியாமல் செய்கின்றீர்கள். இந்த தொடர்பு உங்களை அறியாமல் நடக்கிறது.
அதெல்லாம் உடைச்சி எரிய வல்லது இந்த மூச்சு, இந்த மந்திரம். ப்ரோக்ராம் செட்டர் வந்து அவர் எப்படி செட் பண்ணி ஒருத்தவனுடைய ஆதி மூலத்தையே கண்டுபிடிச்சி விந்துவை பொசிக்கிட்டான்ல. அஞ்சு பஞ்சபாண்டவர்களுக்கு புத்திர பேரே இல்லாமல் ஆக்கிட்டான்ல. அவங்க 36 வருஷம் அதுக்கு பிறகு அவங்க அரசாண்டு இருக்கிறாங்க தானே. குழந்தை பெற்றுக்கலையா? எல்லாருக்கும் பொண்டாட்டி இருந்துச்சு, குழந்தை பெற்றுக்கலை, பெற்றுக்க முடியாமல் ஆக்கிட்டான். நீங்கள் உங்கள் ப்ரோக்ராமை செட் பண்ணி நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கலாம்? மந்திர ஆற்றலை, யோகா ஆற்றலை, தவ ஆற்றலை மேம்படுத்தி நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கலாம் நினச்சி பாருங்களேன். தேவையில்லாமல் இவட்ட கோளு, இவட்ட கோளு, இவட்ட கோளு, அவட்ட கோளு, சண்டை சச்சரவு, எதையும் விட முடியாமல் நான் இன்னைக்கு சாதிச்சே தீர்வேன். 12 கட்டத்துக்கு 12, 3 தடவை, ஒரு தடவைக்கு முக்காலும் 3 தடவை. இதையே நீங்கள் டெவலப் பண்ண டெவலப் பண்ண தீயினில் தூசாகும். இங்கே தீயில போட்ட குப்பை மாதிரி எல்லா வினைகளும் பொசுக்கும் குழந்தைங்களாம். அதுக்கான மிக எளிமையான வழி இந்த வழியை நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு.